சூரத்துல் காஃபிரூன். இந்த சூரா வந்து இறங்குனதுக்கான காரணம், அதாவது சபபு நுசுல். சபபு நுசுல் அப்படின்னா ஒரு சூரா இறக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கத்து காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க ஏகத்துவ பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க, எங்க மூதாதையர்களை நீங்க திட்டுறீங்க, எங்க மார்க்கத்தெல்லாம் பொய்ன்னு சொல்றீங்க, எங்களுடைய சிலை வணிக வழிபாடுகள் வந்து முட்டாள்தனம்னு சொல்றீங்க, உங்களை எங்களால தடுத்து நிப்பாட்டவும் முடியல, அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வருஷம் வந்து நீங்க லாத்து உஸ்ஸா மனாத் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய சிலைகளை வந்து நீங்க வணங்குங்க, அதுக்கப்புறம் ஒரு வருடம் நாங்க என்ன பண்றோம், உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ்வை நாங்க தொழுது வணங்குறோம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நீங்க லாத்து உஸ்ஸா வணங்குங்க, ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி மாத்தி மாத்தி நம்ம வந்து இறைவன்களை நம்ம வழிபட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வன்மையா கண்டிச்சு அல்லாஹ் வந்து இந்த சூரா வந்து இறக்குறான். சரிங்களா? அதை எப்படி நீங்க லாத்து உஸ்ஸா ஒரு வருஷமும் எப்படி வணங்க முடியும், அல்லாஹ் எப்படி நீங்க ஒரு வருஷம் வணங்க முடியும் அப்படின்னு அல்லாஹ் வந்து கண்டிக்கிறான். கண்டிச்சுதான் குறைஷியர்களை பார்த்து அந்த சூரா இறக்குறான். குல், நபியே நீர் கூறுவீராக, ய ஐயுகல் காஃபிரூன், நிராகரிப்பாளர்களே. சூரா இறக்கப்பட்டதுக்கான காரணம் புரியுதா? மக்கத்து குறைஷியர்கள் எல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சொல்லுவாங்க, நீ அல்லாஹ் அல்லான்னு தாவா செய்யற, ஏகத்துவ பிரச்சாரம் செய்யற, அதெல்லாம் எங்களுக்கு வந்து செட் ஆகாது, எங்க லாத்து உஸா மனத்தையும் நாங்க வணங்குவோம், அல்லாஹ் வேணா நாங்க வணங்கிக்கிறோம், ஒரு வருடம் லாத்து உஸா மனத்தை நீ வணங்கு, அடுத்த வருஷம் அல்லாஹ்வை நாங்க வணங்கிக்கிறோம்னு சொல்லி பேரம் பேசுவாங்க இறைவனை வணங்குறதுல. அதனால அல்லாஹ் அந்த சூறாவை இறக்குறான். புரிஞ்சுதானே? அடுத்து லா அஅ்புது, நான் வந்து ஒரு பொழுதும் வணங்கவே மாட்டேன். மா, இந்த சூறா வந்து மக்கி தான், மக்கி மதனா, மக்கி ஆனா மக்கால இறக்கப்பட்ட ஒரு வசனம். லா அஅ்புது, நான் வணங்க மாட்டேன். சரிங்களா? லா அஅ்புது, நான் வணங்க மாட்டேன். மா தஅபுதூன், நீங்கள் எதை வணங்குகின்றீர்களோ அதை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன். வலா அன்தும், நீங்கள் இல்லை, ஆபிதூன வணங்கக்கூடியவர்களாக, மா அஅ்புது, நான் எதனை வணங்குறேனோ அதனை வணங்கக்கூடியவர்கள் நீங்கள் இல்லை. வலா அன, நான் வணங்க நானும் இல்லை, ஆபிதுன் வணங்கக்கூடியவர்களாக, மா அபத்தும், நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக நீங்கள் வணங்குவதை நான் வந்து வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வலா அன்தும், இன்னும் நீங்கள் அதே தான் சொல்ற, திருப்பி அதே தான் வரும். நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குவதை நீங்கள் வணங்க மாட்டீங்க.
லக்கும் தீன், லக்கும் உங்களுக்கு உரியது, தீனுக்கும் உங்களுடைய மார்க்கம், வலிய இன்னும் எனக்கு, தீன் என்னுடைய மார்க்கம் போதுமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து கூலி நற்செயல்கள் சொல்லி கூட வருது, அப்படியும் வரலாம். உங்களுடைய கூலி உங்களுக்கு, என்னுடைய கூலி எனக்கு. லக்கும் உங்களுக்கு, தீனுக்கும் உங்களுடைய மார்க்கம் உங்களுடையதாவே இருக்கட்டும், வலிய தீன் என்னுடைய மார்க்கம் என்னுடையதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாங்க. சரி, ஓகே. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.